Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ICAR national dairy research இன்ஸ்டிடியூட்டில் வந்திருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் 2 வேகன்சி வந்திருக்கு. ஒன்று வந்துட்டு சீனியர் ரிசர்ச் ஃபெலோ, இன்னொன்று வந்துட்டு ஸ்கில்டு ஒர்க்கர். ஓகேங்களா, ரெண்டுமே வந்துட்டு டெம்பரரி போஸ்ட் தான். டைரக்ட் இன்டர்வியூ எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் கொடுத்துருக்காங்க. ICAR NDRI southern regional station, Bengaluru, Adugodi, Hosur road, Bengaluru. ஓகேவா, எப்போ டைரக்ட் இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 12ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு. நீங்கள் எதுக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர் ரிசோர்ஸ் ஃபெல்லோவுக்கும் ஸ்கில்டு ஒர்க்கருக்கு 12 மணிக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். ஸ்கில்டு ஒர்க்கருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா master degree in agriculture, microbiology, agriculture chemistry, agronomy, livestock production நிறைய கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மீட் ஆனவங்க அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா, உங்களுடைய சேலரி வந்துட்டு 28,000. அடுத்து ஸ்கில்டு ஒர்க்கருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 10ஆம் வகுப்பு தான், with willingness experience handling of animals, cow dung manure. அதாவது உங்களுடைய அனிமல்ஸ் அப்புறம் வந்துட்டு பசுமாடுகளை வந்துட்டு ஹேண்டில் பண்ண தெரியணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சேலரி வந்துட்டு 15,000. விருப்பம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி ஒரு கவரில் வச்சு நீங்கள் அந்த டைரெக்டாக அந்த நாளில் போயிட்டு இன்டர்வியூவில் போய் ஆஜராகினிடம் டைமோட கொடுத்துருக்காங்க. சீனியர் ரிசர்ச் ஃபெலோவுக்கு 35 to 40 வயசுக்குள்ளேயும், ஸ்கில்டு ஒர்க்கருக்கு வந்துட்டு 18 to 14 ஓகேங்களா இருந்தால் போதும். மற்ற எல்லா டீட்டெயிலையும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து நீட்டாக கேபிட்டல் லெட்டரில் ஃபில் பண்ணி உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே ஜெராக்ஸ் காப்பி அட்டஸ்டட் போட்டு வச்சு நீங்கள் டைரெக்டாக ஒரு கவரில் வச்சு அந்த கவரோட சைஸும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க 28க்கு 12 cm. ஓகேங்களா, மென்ஷன் பண்ணி மேலே வந்துட்டு கவர் மேலே சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ எய்தர் அல்லது ஸ்கில்டு ஒர்க்கர் எதுக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேவா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லிங்கை நான் வீடியோ லிங்கில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.